சனாதனி ராகேஷ் கிஷோரை கைது செய்யக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களை நீதிமன்றத்தில் வைத்து அவமதித்த சனாதனி ராகேஷ் கிஷோரை கைது செய்யக்கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் எம்பிக்கு இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்கிட வலியுறுத்தியும் தூத்துக்குடி சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ மா கணேசன் தலைமை வகித்தார். மத்திய மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, மத்திய மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சித்ரா ஜெயம், வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் முனீஷ்குமார், வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் குரு பிரசாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வழக்கறிஞர் சென் அர்ஜுன் வரவேற்புரையாற்றினார். தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ மா கணேசன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதி சனாதனி ராகேஷ் கிஷோரை உடனடியாக சிறைப்படுத்த வேண்டும். நீதிமன்றங்களில் நீதிபதிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவிற்கு ஒன்றிய பாஜக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. உடனடியாக தலைமை நீதிபதியின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசு தலைவர் எழுச்சி தமிழரின் வாகனத்தை மறித்து பிரச்சினை செய்து தாக்க முயன்ற ராஜீவ்காந்தி மீதும் அவருக்கு உடந்தையாக இருந்த பாஜக அண்ணாமலை மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அமுதன் துரையரசன், முன்னாள் மண்டல செயலாளர் சோ சு தமிழினியன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். நிகழ்ச்சியின் நிறைவில் சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்லஸ் நன்றி உரையாற்றினார்.
மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்கள் மீது ஆர் எஸ் எஸ் பாஜக மோடி தூண்டுதலின் பெயரில் சனாதன பயங்கரவாதி நடத்திய தாக்குதலை கண்டித்து நாடெங்கிலும் விடுதலை சிறுத்தைகள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். அந்த சனாதன பயங்கரவாதியை கைது செய்ய வேண்டும், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்து வருகிறோம். அதன் அடிப்படையில் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தூத்துக்குடி மாநகரில இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவர்களுடைய தலைமையில ஒருங்கிணைக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசிற்கு மெத்த கோரிக்கை ஒன்றை வைத்துக் கொள்ள விரும்புகிறோம். தலைவர் எழுச்சி தமிழரை நோக்கி இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய சதி திட்டம், சதி வலைகள் விதிக்கப்பட்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் சாதி மோதலை உருவாக்க வேண்டும், சாதி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு தலைவருடைய வாகனத்தை வழிமறித்து தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு சனாதன பயங்கரவாதியை அவர்கள் ஏற்பாடு செய்து தாக்குதல் நடத்த முயற்சித்த போது அது தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அது வேறு விதமாக ஊடகங்களில், சமூக ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில் பரப்பப்பட்டு இந்த நாட்டை வன்முறை காடாக மாற்ற வேண்டுமென பாஜகவை சார்ந்த அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்கள் வேலை செய்து வருகிறார்கள். தமிழ்நாடு அரசு தலைவர் எழுச்சி தமிழரின் வாகனத்தை மறித்து பிரச்சனை செய்த, தாக்க முயன்ற இந்த ராஜீவ்காந்தி மீதும் அவருக்கு உடந்தையாக இருந்த அண்ணாமலை மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சனாதன பயங்கரவாதியை உடனடியாக சிறைப்படுத்த வேண்டும். நீதிமன்றங்களில் நீதிபதிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவிற்கு மோடியினுடைய ஆட்சி அவல ஆட்சியாக இருக்கிறது. உடனடியாக நீதிபதியினுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.